Navarathinam Karkal ஒருவருக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கிறது. அந்த வகையில் ராசிகளின் பிரகாரம் ஒருவருக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய navarathinam கற்கள் எவை என்பதை பற்றி பார்ப்போம். மேஷம். மேஷ ராசிக்காரர்கள் அணிய வேண்டியது பவளம். இதை அணிவதால் தெய்வ கடாட்சம் கிடைக்கும், கோபம் தணியும், அதிர்ஷ்டம் உண்டாகும். ரிஷபம். ரிஷப ராசிக்காரர்கள் அணிய வேண்டியது வைரம். இதை அணிந்தால் மகிழ்ச்சியையும் யோகத்தையும் வசீகரத்தையும் கொடுக்கும். மிதுனம். மிதுன ராசிக்காரர்கள் அணிய வேண்டியது மரகதம். இது செய்யும் தொழிலில் விருத்தியும் அதிர்ஷ்டத்தையும் அளிக்க வல்லது. கடகம். கடக ராசிக்காரர்கள் அணிய வேண்டியது முத்து. இது அமைதியும் மகிழ்ச்சியும் செல்வ விருத்தியும் அளிக்க வல்லது. சிம்மம். சிம்ம ராசிக்காரர்கள் அணிய வேண்டியது மாணிக்கம். இதை அணிந்தால் மிகுந்த அதிர்ஷ்டசாலியாகலாம். கன்னி. கன்னி ராசிக்காரர்கள் அணிய வேண்டியது மரகதம். இது செய்யும் தொழிலில் விருத்தியும் அதிர்ஷ்டத்தையும் அளிக்க வல்லது. துலாம். துலாம் ராசிக்காரர்கள் அணிய வேண்டியது வைரம். இதை அணிந்தால் மகிழ்ச்சியையும் யோகத்தையும் வசீகரத்தையும் கொடுக்கும். விருட்சிகம். விருச்சிக ராசிக்காரர்கள் அணிய வேண்டியது பவளம். இதை அணிந்தால் தெய்வ கடாட்சம் கிடைக்கும், கோபம் தணியும், அதிர்ஷ்டம் உண்டாகும். தனுசு. தனுசு ராசிக்காரர்கள் அணிய வேண்டியது கனக புஷ்ப ராகம். இந்த கல் பார்ப்பதற்கு மஞ்சள் நிறமாக இருக்கும். இது மன அமைதியையும் செல்வ விருத்தியையும் கொடுக்கும். மகரம். மகர ராசிக்காரர்கள் அணிய வேண்டியது நீலக்கல். செல்வ விருத்தியையும் செல்வாக்கையும் தெய்வீக தன்மையையும் கொடுக்க வல்லது இது. கும்பம். கும்ப ராசிக்காரர்கள் அணிய வேண்டியது நீலக்கல். செல்வ விருத்தியையும் செல்வாக்கையும் தெய்வீக தன்மையையும் கொடுக்க வல்லது. மீனம். மீன ராசிக்காரர்கள் அணிய வேண்டியது கனக புஷ்ப ராகம். இது மன அமைதியையும் செல்வ விருத்தியையும் கொடுக்கும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.